Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்மூஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க.
பாதாம், கசகசா, சிவப்பரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 12 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். முதல் நாள் ராத்திரியே ஊற வைக்கணும்.
பாதாம் தோல் எடுத்து வச்சுக்கலாம். கசகசாவை வடிகட்டி எடுத்துக்கலாம். அரிசியை தண்ணியை வடிகட்டி அதையும் எடுத்து வச்சுக்கலாம். பாதாம், வடிகட்டின கசகசா, வடிகட்டின அரிசி இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா மைய அரைச்சிக்கலாம்.
தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கலாம். பார்த்தாலே தெரியுது பாருங்கள் எவ்வளோ நல்லா மசிஞ்சிருக்கு சொல்லிட்டு. பாதாம் அந்த கசகசா மனம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஹெல்த்தியான கஞ்சி இது.
தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பு ஆன் பண்ணணும். நல்லா கொதிக்க விடணும். அரிசி சேர்க்கறதால கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு லேட் ஆகும். கொதிச்ச உடனே பார்க்கலாம். கஞ்சியாக இருக்கவே இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் நல்லது. பசி தாங்கும், ஆரோக்கியத்துக்கு நல்லது இந்த கஞ்சி. விருப்பப்படுறவங்க, கொஞ்சம் தண்ணியாக தளர்த்திக்கணும்னு நினைக்கிறவங்க தண்ணிக்கு பதில் தேவைப்படுற அளவு ஆறின பால் சேர்க்கணும். இந்த கஞ்சும் நல்லா ஆறி இருக்கணும், அப்போ தான் பால் சேர்க்கணும். ட்ரை பண்ணுங்க. இந்த ஹெல்த்தியான கஞ்சி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சிம்மூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கஞ்சி பொங்கி வரும், அதனால் கஞ்சி போடுற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து கிளறி கொடுக்கணும்.
கைவிடாமல் கலரணும். மிதமான தீயில அடுப்பு இருக்கணும். கஞ்சி ரெடியாக எடுத்து கரெக்டாக கொதித்து முடிக்க 5 நிமிஷம் ஆச்சு. ஆற வச்சுட்டு உங்களுக்கு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணுமோ சேர்த்து சாப்பிட்லாம். ப்ரௌன் சுகர் நாங்கள் ஆட் பண்ணுவோம். சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால். அப்படி இல்லைன்னா ஜாகரி பவுடர் இருக்குது, அதை ஆட் பண்ணிப்போம். அது அவங்கவுங்க இஷ்டம். அது இப்போ அடுப்பு நிறுத்திடலாம். மிதமான தீயில இருக்கணும், மறக்காமல் அது ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதை.